ஒரு பெரிய நடிகைக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்தாங்க. கேரவன்ல கேமரா இருந்த விஷயத்துக்கு மோகன்லால் அவரு என்கிட்ட கால் பண்ணி கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப radhika அவங்க பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. கேரளாவோட ஹேமா கமிட்டி வந்து பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா பாலியல் குற்றச்சாட்டுகள் இந்த விஷயங்களை வெளிப்படையா நடிகைகள் சொல்லிட்டு இருக்க நிலையில திடீர்னு radhika அவங்க மலையாள சினிமாவுல கேரவன்ல கேமரா இருந்ததை பத்தி ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசினாங்க. அதாவது மலையாள சினிமா படப்பிடிப்பு சமயத்துல கேரவன்ல கேமரா இருக்க உண்மை எனக்கு தெரிஞ்சு எல்லா நடிகைகள் கிட்டமே நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் வந்து எல்லா இடத்துலயும் தைரியமா பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. சமீபத்துல திடீர்னு இவங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்றதை பார்த்த நிறைய பேர் அப்ப இவ்வளவு நாள் ஏன் இவங்க எதுவுமே சொல்லல, எதனால இவங்க எதுவுமே கண்டுக்காம இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மோகன்லால் அவர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டாரு, என்கிட்ட என்னோட படப்பிடிப்பு சமயத்துல இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. இது எந்த படப்பிடிப்புல நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. இதுல நிறைய பெரிய நடிகர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனா நான் வந்து இதை இப்ப பேசுறதெல்லாம் எதுவும் விரும்பல. அதே போல எதிர்காலத்துல கண்டிப்பா எல்லாருக்குமே பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்ப பேசுறேன். ஒரு பெரிய நடிகை ஒருத்தவங்க ஒரு பிரபல நடிகரை திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்கள பத்தி தவறான கருத்துக்களை படக்குழுவினர் சொன்னதா என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்களுடைய கணவரான அந்த நடிகர் எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அவங்க இல்லாத நேரத்துல நான் அந்த படக்குழுவினரை கடுமையா திட்டிட்டேன். நான் ஒரு செட்டில் இருக்கும்போது அங்க தவறு நடந்தா அதை நான் ரொம்பவே தட்டி கேட்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போலதான் ஒரு பெரிய நடிகை பிரபல நடிகர் ஒருத்தரை திருமணம் பண்ணிருக்காங்க. அவங்க என்னோட படத்துல நடிக்கும் போது அந்த படத்தோட நடிகர் வந்து குடிச்சிட்டு அந்த நடிகை கிட்ட அத்துமீறி இருக்காரு. அவங்க ஓடி வந்து என்கிட்ட உதவி எல்லாம் கேட்டாங்க. நான் தான் அவங்களுக்கு உதவி பண்ணுனேன். அந்த நடிகர் குடிச்சிருக்காரு, அதனால நீ இப்ப எதுவுமே பேசாதன்னு நான் சொன்னேன். அங்க இருந்து என்னோட கணவர் போனதுக்கு அப்புறமா நான் பயங்கரமா கூப்பிட்டு திட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி radhika அவங்க ஒவ்வொரு உண்மைகளுமே உடைச்சு பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை தமிழ் சினிமாவில vishal அவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது கமிட்டி ஆரம்பிக்கிறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணுனா கண்டிப்பா அவர் கூட ஆலோசனை வழங்கி அவர் கூட நாங்க எல்லாருமே நிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட நிறைய நடிகைகள் உண்மைகளை நிறையவே சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆதரவா நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ் சினிமா பக்கம் இருக்க நடிகர் நடிகைகள் யாருமே இதை பத்தி வாய் திறக்காம இருக்காங்க. சொல்ல போனா கேரளாவுல நடக்கிற விஷயங்களை பத்தி கேட்டா அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, எதுவும் அந்த கேள்வியை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்துல ஜீவா அவர் வந்து அதை பத்தி அவாய்ட் பண்ணாரு, பேசல. இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அங்க நடக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியாது, அதை பத்தி கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்துல இப்ப radhika அவங்க மட்டுமே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒரு சில பத்திரிகையாளர்கள் இவ்வளவு நாளா radhika அவங்க ஏன் இதை சொல்லல, அப்பவே இதெல்லாம் சொல்லி எல்லாரையும் காப்பாற்றி இருக்கலாம்ல, இப்ப அவங்க கூட்டத்துல கோவிந்தா போடுறாங்க அப்படின்னு எல்லாம் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு வரப்போகுது, இன்னும் எங்கெல்லாம் இதை கொண்டு போக போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.